என்னடா அது நியூ இயர் அதுவும் இந்த மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த Homemade Cakes எனக்கு செட்டே ஆகாது அப்படின்னு சொல்லி நினைச்ச காலம் வந்து ஒரு காலம். இப்ப இந்த Homemade Cakes இல்லைன்னா நான் இல்லை அப்படிங்கிற மாதிரி எனக்கே ஃபீல் ஆயிடுச்சுங்க. எப்படி அப்படின்னா, இந்த Homemade Cakes எதனால நான் வந்து இது வேணாம் செட் ஆகாது அப்படின்னு சொன்னேன்னா, என்னோட ஹஸ்பண்ட் கிட்ட நான் வந்து ஷேர் பண்ண ஒரு விஷயத்த உங்களுக்கிட்டையும் ஷேர் பண்றேன். நம்ம தஞ்சாவூர்ல பாத்தீங்கன்னா காமனா நான் வந்து எல்லாமே சோசியல் மீடியால ஷேர் பண்ணேன், வாட்ஸ்அப்ல ஷேர் பண்ணேன், ஃபேஸ்புக், இன்ஸ்டா எல்லாத்துலயுமே ஷேர் பண்ணேன். எல்லாரும் பாத்தீங்கன்னா கண்டுக்கவே இல்லை. என்னடா இதுன்னு நம்ம வந்து Homemade Cakes போடுறோம், யாருமே வந்துட்டு கண்டுக்க மாட்டேங்கிறாங்க, இதெல்லாம் வேணாம், நமக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு நானே விட்டுருவோன்னு என் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லிட்டு இருந்தேங்க. அப்ப என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க, ஸ்டார்ட் பண்ண உடனே எல்லாரும் சாதிச்சிட முடியாது, ஃபர்ஸ்ட் கஷ்டப்படணும், அப்புறம் தான் அந்த சக்சஸ் அனுபவிக்க முடியும். அதனால பிசினஸ்ங்கிறது இப்படிதான், இதை வந்து நீ மாத்திக்கவே கூடாது, நீ வந்து கண்டிப்பா சாதிப்ப, நான் உனக்கு சப்போர்ட் பண்றேன் அப்படின்னாங்க. எனக்கு வந்து இன்வெஸ்ட் பண்றதுக்கே எனக்கு ரொம்ப பதட்டமா இருந்துச்சுங்க. இதுக்கப்புறம் என்ன ஸ்டோரி அப்படிங்கறத நெக்ஸ்ட் வீடியோல ஷேர் பண்றேன்.